உதயநிதி சார் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துல இருக்கார். அவர் நினைச்சா சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயத்த நான் இங்கே சொல்லணும்னு நான் விருப்பப்படுறேன். அதாவது என்னன்னா, ரொம்ப எக்ஸாம்பிள், சில படங்கள் பேர் சொன்னால் நம்மளை வந்து தவறாக ஏதோ இவங்க இப்படி பேசுறாரு, ஓவரா பேசுறாரு அப்படின்ற மாதிரி இருக்குமான்னு எனக்கு தெரியல. அப்படியே இருந்தாலும் பரவாயில்ல, இந்த படத்தோட நான் இருக்கிறனோ இல்லையோ, ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் அவர் காதுக்கு கொண்டு போகலாம் அப்படின்றது எனக்கு தோணுச்சு. அதுக்கான இடமா இந்த அரணம் மேடையில் நான் அதை யூஸ் பண்ணிக்கிறேன். அதாவது இப்போ இந்த வாரத்தில் வந்து சலார், டன்கி, அது இல்லாமல் ஆக்வாமான், இப்படி பல படங்கள் வந்து வேற்றுமொழி படங்கள் வருது. நிறைய பேர் வந்து வேற்றுமொழி படங்கள் வந்து தமிழ் திரையை ஆக்கிரமிக்குதுன்னு பேசிட்டாங்க. இப்போ நான் அதை பேச வரல. அதாவது ஒரு வாரம்னா வந்து பெரிய திரைப்படங்கள் வந்து அதிகமாக வந்து திரையரங்கு ஆக்கிரமிக்குது. சின்ன படங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஸ்க்ரீன் வாங்குறதுக்கு ரொம்ப போராட்டமாக இருக்குது. நான் சமீப காலமாக நான் சின்ன படங்களுடைய வெளியீட்டில் வந்து நானும் இருக்கேன். ஒரு ஷோ கேட்டால் ஒரு இருபது டிக்கெட் எடுத்தால் கூட போதும் அப்படின்றாங்க. ஆனால் அந்த இருபது டிக்கெட்டை போய் நம்ம ஒரு கவுண்டரில் கேட்டால் கொடுக்க முடியல. சமீபத்தில் கிடான்னு சொல்லி ஒரு படத்துடைய பதிவு வந்து எல்லாருமே சோசியல் மீடியாவில் ரொம்ப இதுவாக பேசினாங்க. அதாவது அந்த டைரக்டர் போனார், ஒரு தேட்டர் வாசலில் இருந்து அவர் கேட்டார், டிக்கெட்டு இல்லைன்ட்டாங்க, அப்புறம் வந்து போய் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு வந்து ஃபார்வர்ட் பண்ணாங்க. இப்படியே நம்ம எல்லா விஷயத்தையும் ஃபார்வர்ட் பண்ணி பண்ணி போகிறோம். இப்படியே போயிட்டு இருந்தால் அடுத்து சின்ன படங்கள் எனக்கு தெரிஞ்சு வந்து நெக்ஸ்ட் இயரில் வந்து ஒரு ஜூன் ஜூலைக்கு அப்புறம் சின்ன படங்கள் வருமானு எனக்கு தெரியல நான் பார்த்த வரைக்கும். ஏன்னா என்னாலுமே அடுத்து ஒரு சின்ன படம் எடுக்க முடியுமா அப்படின்றது. ஏன்னா தயாரிப்பாளர்களாக வர்றவங்க எல்லாருமே வந்து அழிஞ்சு போயிட்டே இருக்காங்க. இது எல்லாரும் பேசுகிறாங்க, ஆனால் இது எப்படி சரி பண்ண போகிறாங்கன்னு யாருக்குமே தெரியல சமீபத்தில். ஏன்னா இது நான் நான் தயாரிப்பாளர் சங்கத்துலேயும் ஒரு உறுப்பினராக இருக்கேன், இயக்குனர் சங்கத்துலேயும் ஒரு உறுப்பினராக இருக்கேன். நான் இதை யார்கிட்ட போய் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா வாரானா ஒரு மூணு வெளி வெளிமாநில படம் வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்கன்னா நாங்கள் எங்கே போய் எங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணுறது? எனக்கு தெரிஞ்சு இந்த வாரமே வந்து ஒரு பத்து படம் இருக்குது. அப்போ பத்து படமே வந்து தியேட்டர் கிடைக்கல அப்படின்னா பத்து படத்தோட நிலைமை என்ன? இப்போ ஒரு ஆயிரம் பேர், ஒரு ஐநூறு பேர் தமிழ் திரைக்கூடத்தோட மாணவர்கள் இருக்காங்கன்னா அடுத்து ஒரு ஐநூறு மாணவர்கள் இந்த மாதிரி ஒரு க்ரௌட் ஃபண்டிங்கில் ஒரு நல்ல படம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது இது எப்படி ரெவன்யூவாக பண்ணுறது? சார் உதவி பண்ணால் நிறைய பேர் இருக்காங்க, காசு கொடுப்பாங்க. ஆனால் அந்த காசை கொடுத்தா நம்ம கொடுக்கணும்ல, கொடுத்தா தானே அவங்க வந்து ஒரு படம் தயாரிப்பாங்க. ஸோ அதனால ஒரு உதயநிதி சாருக்கு வந்து சின்ன படங்களுக்குன்னு ஒரு சில விதிமுறைகளை வச்சு அவர் அவர் இந்த திரையரங்கங்கள் வாயிலாக ஒரு ஆள் நினைச்சா செய்ய முடியும் அப்படின்றது எனக்கு தோணுச்சு. அதாவது இது நான் சலாரோ டன்கியெல்லாம் சொல்ல, சமீப காலமாக எவ்வளோ படங்கள் கேஜிஎஃப் அது இது நிறைய படங்களோட ஆக்கிரமிப்பு இருக்குது. அதுக்காக வந்து நீங்கள் நல்ல படம் எடுங்க, நாங்கள் தேட்டர் கொடுக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய திரையரங்க உரிமையாளர்கள் சார்ந்த மிகப்பெரிய மூத்தவர்கள் பேசுகிறாங்க. நல்ல படம் எடுத்தால் நாங்கள் கொடுக்குறோம், தேட்டருக்கு ஆடியன்ஸ் வர மாட்டேன்றாங்க. ரைட், அது எல்லாமே ரைட் தான். அப்போ வரமாட்டேன்றாங்கன்னு தெரிஞ்சால் அப்போ அதுக்கேற்ற மாதிரி வந்து சின்ன படங்களுக்குன்னு ஒரு வரைமுறை வைங்க. அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு படத்துக்குன்னு வந்து ஒரு ஒரு பேசிக்காக ஒரு சேட்டலைட், ஒரு ஓடிடி, எஃப்எம்எஸ் இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை கூட வந்து சரி பண்ண இங்கே யாரும் இல்லை. ஒரே ஒரு ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்மை வந்து ரெவன்யூ ஷேரில் நம்பி நம்ம எல்லாருமே சினிமா இருக்கும். இது எந்த அளவுக்கு மாறப்போகுதுன்னு தெரியல.
அதர் லாங்குவேஜில் இருக்க எல்லா படங்களும் ஒரு நல்ல முறையில் போய் சேர்ந்துட்டு இருக்கு. ஆனால் தமிழ் திரைப்படம் எனக்கு தெரிஞ்சு அழிஞ்சிட்டு வருது. ஏன்னா நானும் வந்து விஷால் சார் ஒரு பதிவு போட்டார், போட்டோன்னே நானும் ஃபேஸ்புக்கில் வந்து இப்படிலாம் அவர் சொல்கிறாருன்னு சொல்லி தீ அவரை வந்து நான் ஒரு கண்டனமாக நானும் ஒரு பதிவு போட்டேன். அதுக்கு எனக்கு நிறைய பேர் வந்து சொன்னாங்க அவர் சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு. ஆனால் உண்மையிலே அவர் எப்படி சொல்கிறாருன்னு எனக்கு தெரியல, அவர் சொன்னதெல்லாம் நடந்துருமோன்னு. ஏன்னா அவர் சொன்னது நடந்தால் சத்தியமாக சினிமா இருக்குமான்றது எனக்கு தெரியல. அடுத்து வந்து பத்தே ஹீரோ மட்டும் பதினஞ்சு ஹீரோ தான் இருக்க போகிறாங்க. நம்ம எல்லாரும் பத்து பதினஞ்சு ஹீரோ தான் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு பிரியன் சார் மாதிரி ஒரு ஹீரோ நம்மளால பார்க்க முடியாது. ஏன்னா எல்லாருமே வந்து அடிப்படையிலேருந்து வந்து ஒரு ஒரு படங்களை தாண்டி வரும்போது தான் தமிழ் சினிமா ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ மோகன் சார் இருக்காருன்னா அவர் திரௌபதினு ஒரு படைப்பை படைச்சாரு, அதுலேருந்து இப்போ இன்னைக்கு அடுத்தடுத்து வராரு அப்படின்னு ஒரு டைரக்டர் உருவாகுறாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாரும் உருவாகிறதுக்கான ஒரு வழிமுறை வந்து இங்கே இருக்கிற சங்கங்கள் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்றது என்னுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கை. இது வந்து உதயநிதி சார் அவருடைய காதுக்கு போச்சுனாலும் கண்டிப்பாக சின்ன படங்களும் ஒரு ரெகுலேஷன் பண்ணணும். ஸோ இதை நான் சொல்கிறதுனால எனக்கு இப்போ நான் இந்த இந்த அரணத்துக்கு எத்தனை படத்துக்கு தேட்டர் கிடைக்கும் கிடைக்காது அப்படின்றத நான் கவலைப்படல. ஏன்னா நான் பிரியன் சாரோட அனுமதியோடு தான் இதை நான் பேசுகிறேன். ஏன்னா அவரு எனக்கு அந்த உரிமையை கொடுத்தார். சார் நான் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது சார், இதை நான் சொல்லணும், ஏன்னா நம்ம சொல்லும் போது தான் அது ஒரு இதுவாகும் அப்படின்னு உடனே பா உங்களுடைய அவர் சொன்னார் இந்த மாதிரி அது பேசினா சரியா இருக்குமா? இல்லை சார், எல்லாருமே நினைக்கிறது தான், நம்ம சொல்லுவோம். ஏன்னா நம்ம ஒன்றும் தவறாக சொல்ல. ஏன்னா இப்போ ஒரு அழு குழந்தை அழுகுதுன்னா அந்த குழந்தைக்கு சாப்பாடுன்னா அந்த குழந்தை கேட்டால் தானே தெரியும். ஏன்னா இங்கே வாரானா வந்து நம்ம இங்கே பல படங்களுடைய ஒரு ரிலீஸை பண்ணி பண்ணி பண்ணிட்டு நம்மளாம் போயிட்டே இருக்கோம். ஸோ இது இதுக்கான தீர்வு என்ன அப்படின்றது இங்கே யாருக்குமே தெரியல. தெரியலன்றத விட இது யார் பேச போறாங்கன்னு எனக்கு இப்பயும் தெரியல. இப்போ நான் இந்த கோரிக்கையை கூட உதயநிதி சார் அவர் மூலியமா வந்து நிறைய எடுத்து சொல்லலாம். ஏன்னா அவங்க ஓரளவுக்கு இன்னைக்கு நிறைய படங்கள் பெரிய படங்கள் பண்ணும்போது ஸோ அது நம்மளுக்கு இந்த மாதிரி சின்ன படங்கள் ஒரு வரைமுறை பண்ணி தரலான்றதுக்காக நம்ம சொல்றோம். ஒருவேளை நான் பேசிட்டேன்னு எனக்கு பத்து தேட்டருக்காரங்க ஒரு அறிவுத்துறை அப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்லி நினைப்பாங்களான்னு எனக்கு தெரியல. இது வந்து வாடிக்கையாகவே தொடர். நான் ஒரு இயக்குனராக இருக்கும்போது பாடலாசிரியர்கள் வந்து பாடல் வெளியீட்டு வர்றதில்ல, நடிகர்கள் வர்றதில்லைன்ற ஒரு விஷயம் இருந்தது. ஸோ இப்போ விநியோகஸ்தராக வரும்போது இந்த பிரச்சனை இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு தீர்வாக எங்கள் சங்கங்களில் வந்து செயல்படணும். ஏன்னா நாங்கள் ஷூட்டிங்கில் டுவெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட் வைக்கலனா மட்டும் வந்து யூனியன் பிரச்சனை அது இதுன்னு சொல்லும் போது இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் ஒரு சங்கங்கள் வந்து ஒரு வழிமுறை பண்ணணும் அப்படின்றது தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஏன்னா வாரானா நம்ம வரோம், காசு போடுறோம், எல்லா இடத்துலையும் சும்மா கொடுத்துட்டு போகிறோம், அவ்வளோதான். சரி படம் நல்லா இல்லை, ஓகே ரைட். நல்லா இல்லாத படத்தை யாருமே நினைச்சு எடுக்கிறது இல்லை. எடுக்கப்பட்ட படம் மக்கள் இடத்துல போய் சேரல. சரி சேரலைனாலும் அந்த பணங்களை வந்து போட்ட ஒரு முதலாளிக்கு ஒரு சின்ன ஒரு மரியாதை அவருக்கு வந்து ஓகே சினிமாவுக்கு வந்தாங்க, இந்த மாதிரி ஒரு படம் இவ்வளோதான் சேருது, அதுக்கான நியாயமான ஒரு எல்லா பிஸ்னஸுமே ஒரு ரூபாய்னாலும் அந்த பிஸ்னஸுக்கான வழிங்க இருக்கணும் அப்படின்றத சொல்லணும். பெரிய படங்களுக்கு ரெவன்யூ ஷேர் அப்படின்ற அடிப்படையில் கொடுக்குறாங்க, சின்ன படங்களுக்கு கிடையாது. சின்ன படத்தை கன்சிடரே பண்ணதில்லை. ரொம்ப ஃப்ராங்காக சொன்னோம்னா சின்ன படம்னு சொல்றது இங்கே இங்கே ரீசெண்டாக இருக்கிற மிக பிரபலமான ஹீரோக்கள் படமே இது சின்ன படம்ன்ற ஒரு ஸ்டேஜில் இங்கே கொண்டு வந்து தள்ளிட்டாங்க. அதனால தான் நான் இங்கே ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணேன், பத்து பதினஞ்சு ஹீரோக்கள் மட்டும்தான் இன்னும் அடுத்து வரப்போகிற வருடங்கள்ல சினிமாவில் இருப்பாங்க. அப்போ நம்ம எல்லாரும் அவங்க படம் மட்டும் பார்த்துட்டு கை தட்டிட்டு போகணும் அப்படின்றது தான் சினிமாவா மாறிடுமா அப்படின்றது தெரியல. அப்படி மாறினா சினிமாவுடைய ஒரு படைப்புகள் நிறைய படைப்புகள் போய் சேராது. ஸோ அந்த நிலைமைக்கு சினிமா தள்ளப்படக்கூடாது அப்படின்றது வந்து அரணம் படக்குழு சார்பாகவும் எங்களுடைய உத்தரா ப்ரொடக்ஷன் சார்பாகவும் இந்த கோரிக்கை எந்த இடத்துல போய் சேர்ந்து எப்படி கன்வெர்ட் ஆக போகுதுன்னு தெரியல. ஆனால் நல்லா இருக்கும், யாராவது ஸ்டெப் எடுத்தால் நல்லா இருக்கும் அப்படின்றது. குறிப்பாக சொன்னோம்னா தயாரிப்பாளர்கள் சங்கம், இயக்குநர்கள் சங்கம், இந்த மாதிரி அடுத்தடுத்து வர படைப்பாளிகளுக்கு ஒரு உத்தரவாதமாக முதலாளிகளுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து தமிழ் சினிமாவை காப்பாற்றணும் அப்படின்றத ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். நன்றி.